ஹலோ.
ஐயா, ஆ பகவத் ஐயா.
ஆமாம்,
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ, நல்லா இருக்கேன் ஐயா.
ஐயா நான் கோயம்புத்தூர்லேருந்து விவேகானந்தன் பேசுகிறேங்க.
கோயம்புத்தூர்லேருந்து
விவேகானந்தன்.
விவேகானந்தனா? சரி சரி சரிங்க ஐயா.
ஆமாங்க, இன்னைக்கு சத்சங் வந்தப்போ பார்த்ததுங்க ஐயாவை.
எங்கே அங்கே கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்களா?
ஆமாம், கோயம்புத்தூர் வந்தப்போ வந்து ரெண்டு ரெண்டு
சரி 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 சரி.
ஆ நான் அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேங்க.
ஆ ஐயா இப்போ எங்கே மெட்ராஸ்லைங்களா? எங்கே?
ஆ, மெட்ராஸில் தான் இருக்கேன், மெட்ராஸில் தான் இருக்கேன்.
சரிங்க மறுபடியும் எப்போங்க பார்த்தீங்களா?
சரி. என்னமோ கோயம்புத்தூருக்கு எப்போ வரேன்னு தெரில.
ஐயா
கோயம்புத்தூருக்கு நம்ம எப்போ வரேன்னு தெரில. இங்கே இதில் நம்ம ஆகஸ்ட்டில் வந்து சேலத்தில் ஒரு முகாம் வச்சுருக்குறோம்.
ஆகஸ்ட்லைங்களா?
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு பகவத் பாதை வருதா?
ஆ இனி புக்கு வரலைங்க.
இந்த இது ஒன்று மேகசின் வருதா?
பகவத்
மாதம் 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 வருதா?
இல்லைங்க, வரலைங்க வரலைங்க.
நீங்கள் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையோ?
ஆ வரலைங்க, புக்கு வரலைங்க. அது வந்து இப்போ எங்கே வாங்குறதுங்க? இங்கே கிடைக்குங்களா? சந்தா கட்டணும் இல்லைங்களா?
ஆமாம், நீங்கள் சே சேலத்துக்கு கான்டாக்ட், சேலத்தில் உள்ள நம்பர் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ நம்பர் இருக்குங்க, நம்பர் இருக்குங்க.
அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு அனுப்பி வச்சுருவாங்க.
சரிங்க சரிங்க சரி.
சரி. நீங்கள் என்ன கோயம்புத்தூர் என்ன தொழில் பண்ணுறீங்க?
எப்படிங்க
என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ஐயா? கொஞ்சம் நான் வெளியே வந்துடுறேங்க ஐயா. இப்போ ஆ ஐயா
இல்லை இல்லை, கோயம்புத்தூரில் என்ன என்ன தொழிலில் இருக்கீங்கன்னு கேட்கேன்.
கோயம்புத்தூர்லைங்களா? நான் வந்து இப்போ ஒரு இன்ஜினியரிங் லைனில் இருந்தேங்க ஒரு பதினஞ்சு வருஷமாக.
ஆ, சரி.
இப்போ வந்து இப்போ ஒரு டீ சப்ளை பண்ணிட்டு இருக்கேங்க. ஆஃபீஸஸ்க்கெல்லாம் வந்து என் நண்பர் ஒருத்தர் வந்து டீ சப்ளை பண்ணிட்டு இருக்காருங்க.
டீ டீ தூளா?
ஆமாம், டீ டீ இங்கே குடிக்கிற டீ தாங்க, டீ காஃபி காஃபி டீ.
ஆ, சரி சரி சரி. ஆ, சரி சரி சரி
அவர் கூட ஒர்க் அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க.
சரி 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 சரி. ம் ம் ம்.
மத்தியானம் ஆனந்தகுமார் சார் பேசினேன்.
சரி
எனக்கு அப்போ இருந்து உங்கள் கூட பேசணும்னு எண்ணமாகவே இருந்துச்சு. இப்போ தான் பேசுறதுங்க.
சரி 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 சரி
ரொம்ப நல்லா இருந்ததுங்க, அற்புதமாக நடந்திருக்குங்க. நான் எனக்குங்க
சரி. ம்
ஐயா சொல்லப்போனால் பல எண்ணங்கள்னால வந்து நான் கஷ்டப்பட்டு இருந்தப்போ ஒரு சொல்யூஷன் கிடச்சிது.
ம் ம். சரி.
ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் வருமானம் கம்மிங்களா, இப்போ கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம் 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 ம்
இப்போ உனக்கு வந்து வருமானம் கம்மியாக இருக்குது, இவ்வளோ கடன் வச்சு எப்படி நீ வந்து ரன் பண்ணுவ அப்படிங்கிற எண்ணத்தை என்னால் வந்து தாங்கவே முடியலைங்க.
ம் ம்
திருப்பி திருப்பி அது பேசிக்கிட்டே இருக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு வருஷத்துல ரெண்டு நாலு அஞ்சு வேலை மாறியாச்சுங்க இதனாலேயே, இந்த காரணத்தினாலேயே.
ம் ம் ம்.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நண்பர்களோட ஏற்கனவே ஆனந்தகுமார் ஐயாவோட பேசுறப்ப அவர் ஒரு ஒரு இது சொன்னார், கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ அவர் நல்லா தெளிவாக சொன்னாருங்க.
ம்.
அப்படித்தான் மனசு கேட்டுட்டு இருக்கு. நீங்கள் வந்து பதில் சொல்றதுக்கு விட்டுங்க, பதில் சொல்றத பதில் சொல்றதை விட்டீங்கன்னா அந்த கேள்வி கொஞ்ச நாள்ல வந்து காணாம போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். ம். அது யார் சொன்னா?
அவரு அவரு நம்ம நண்பர் தாங்க.
ஆ.
அவரு நீங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து புறப்படுறப்ப அவர் வந்து உங்களை மீட் பண்ணியிருக்காருங்க, அனிஷ்ன்னு சொல்லிட்டுங்க.
அனிசா.
ஆமாங்க ஆமாங்க.
சரி.
அவர் ரொம்ப நல்லா பேசினாரு, நல்லா புக்ஸ் எல்லாம் வந்து மறுபடியும் படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு நாளாவே நல்லா இருக்குங்க, ரொம்ப திருப்தியா இருக்குது.
ம். ம். ம்.
ஆ அதுதான் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நேரில் பேசுறப்ப நான் அது விவரமா சொல்றேங்க.
சரி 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 சரி.
ரொம்ப நல்ல அனுபவமா இருந்துச்சுங்க. ரொம்ப பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனே கிடைச்சது.
ம்.
பிரச்சனை வந்து இருக்கத்தான் செய்யும். அது அதுக்கு நான் பதில் சொல்ல சொல்ல ட்ரை பண்ண ட்ரை பண்ணத்தான் அது வலுவா இருந்தது.
ம். ம்.
இப்போ இந்த ரெண்டு நாளா வந்து அவர் சொன்ன மாதிரி ஐயாவோட புக்குலேயே நான் படிச்சுட்டு அதுக்கு மதிப்பே கொடுக்காம விட்டுட்டேங்க இந்த ரெண்டு நாளா.
ம். சரி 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 சரி.
பார்த்தீங்கன்னா படிப்படியா வந்து அந்த கேள்வியோட தாக்கம் வந்து கம்மியாயிட்டே வருதுங்க.
ம். ம்.
இது நல்லா நான் உணர்ந்தேங்க. ரொம்ப ஒரு இதா ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப
சரி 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 சரி. சரி சரி சரி.
சரிங்க. நான் கண்டிப்பா ஆகஸ்ட்ல வர்றேங்கய்யா, வர்றேங்க.
வாங்க வாங்க வாங்க. ஆ
அதுக்கு இடையில ஏதாவது பார்க்க முடிஞ்சாலும் நான் வர்றேங்கய்யா.
ஆ சரி சரி சரி.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்கய்யா. நான் மறுபடியும் கூப்பிட்றேங்கய்யா.
ஆ சரி சரி.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆ ஆ நல்லா இருக்காங்கய்யா, நல்லா இருக்காங்க.
அம்மாலாம் நல்லா இருக்கேங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ஆ ஆ சரி.
வச்சுட்டுங்களா?